நான் வாழைப்பூ வச்சு இன்றைக்கி ஒரு கோலா உருண்டை குழம்பு வைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிப்புக்கு வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், மல்லித்தழை, தக்காளி, கருவேப்பிலை, பெருங்காயம், கரம் மசாலா, மஞ்சள் தூள், தனி மிளகாய் பொடி, இஞ்சி பூண்டு விழுது, பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன், துவரம் பருப்பு, ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு செய்முறை. வாழைப்பூ நரம்பெல்லாம் எடுத்துட்டு முழு பூவாக வச்சுருக்கேன். பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். காமிக்கிறேன், அரைக்க போகிறேன். கடலை பருப்பும் போடலாம். நான் துவரம் பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சேன். தண்ணி விடாமல் நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், எதழ் கிடக்கிற மாதிரி, ரொம்ப எதழ் இல்லாமல் அரைக்கணும். வெங்காயத்தை ஒரு சுற்று சுத்த போகிறேன். நறுக்கி போடலை, ஒரு சுற்று சுத்த போகிறேன். வாழைப்பூவை நல்லா அலசி எடுத்துக்குங்க. அலசி எடுத்துட்டு அதையும் மோல்டில் ஒரு சுற்று தான், அதுக்கு மேலே சுற்றக்கூடாது. அதையும் ஒரு சுற்று சுற்றி எடுத்துருங்க. பெருசு மேலே உள்ளதெல்லாம் ஒரு நாள் கூட்டு வச்சுட்டேன். ஒரு பூ வாங்கிட்டு வந்து இது நடு நடு கீழே உள்ளது உள்ளே உள்ள பூ சின்னது. வாழைப்பூவை அந்த வெங்காயத்தோட ஆட் பண்ணுறேன். வெங்காயத்தை ஒரு சுற்று சுற்றின உடனே இந்த வாழைப்பூவை போடணும். வாழைப்பூவும் வெங்காயமும் இந்த அளவு வந்துருச்சு பாருங்க. இதை வந்து பருப்போட அரைச்சி வச்ச பருப்போட சேர்த்துக்கணும். லைட்டாக மஞ்சள் பொடி யூஸ் பண்ணுறேன், ஒரு 1/4 ஸ்பூனு. கரம் மசாலா சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் யூஸ் பண்ணுறேன். தனி மிளகாய் பொடி 1.5 ஸ்பூனு. இஞ்சி பூண்டு விழுது ஒரு 3/4 ஸ்பூனு. சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணுறேன். பிசைஞ்சு எடுத்துக்கிறேன்.
வெங்காயம் போட்டு நல்லா பிசைஞ்சுக்குங்க. உங்களுக்கு உரப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பச்சை மிளகாய் போட்டுக்குங்க. நான் ஒரு மிளகா போட்டிருக்கேன். பிசைஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள். தண்ணியே இல்லாமல் இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் எடுத்துக்கோங்க. இந்த இப்படி எடுத்துக்கோங்க. என் சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் ஆட் பண்ண போகிறேன். எண்ணெயை காய வச்சு பொரித்து எடுத்து தான் குழம்புல போடணும். இந்த அளவில் உருட்டி எடுத்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே நார்மல் தீயில வச்சுக்குங்க. ஸ்பீடாக வச்சிங்கன்னா மேலே கருகும், உள்ளே வேகாது. எண்ணெய் காஞ்சிருச்சு, நார்மலாக வச்சுக்கிறேன். இல்லாட்டி கருகிரும், உள்ளே வேகாது. இந்தா இப்படி போடணும். லைட்டாக அப்படி தூக்கி விட்டுக்குங்க, அடி பிடிக்காமல். இப்படி தூக்கி விட்டீங்கன்னா நல்லா வெந்துடும். நல்லா வேகட்டும். போட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். அழகான இது கோலா உருண்டை எடுத்திருக்கேன். Valaipoo kola உருண்டை, வெஜ்ஜு கோலா உருண்டை. இது நல்லாயிருக்கும். நான் குழம்பு வைக்க குழம்புல எப்படி போடுறேன்னு காமிக்கிறேன், பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்குது பாருங்க. நல்லா வெந்து நல்லா வந்திருக்கு பாருங்கள். ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு. சட்டி காய வச்சுட்டேன். எண்ணெய் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ஆட் பண்ணுறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டேன். தக்காளி ஆட் பண்ணுறேன். உப்பு ஆட் பண்ணுறேன். தக்காளி வதங்குறதுக்காக உப்பு ஆட் பண்ணுறேன். அப்புறமா பார்த்து போட்டுக்குவோம். கொஞ்சோண்டு இது பெருங்காயம், மிளகாப்பொடி வந்து குழம்புக்கு ஏற்ப நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி மசாலா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வேகு வரையும் கிண்டி விட்றேன். தேங்காய் கொஞ்சம் விடுறேன். ஒரு 2 சில்லு தேங்காய் அரைச்சி விட்றேன். தண்ணி ஆட் பண்ணுறேன். தண்ணி ஆட் பண்ணுறேன். நம்மளுக்கு போதுமான அளவு தண்ணி. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே உப்பு பார்த்துக்குங்க, எவ்வளோ உப்பு இருக்குன்னு பார்த்துக்குங்க.
பார்த்துட்டு மூடுங்க.
பார்த்துட்டு மூடி போடணும்.
மூடி போட்டு கொதிக்க விட்றேன். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு, மசாலா ஸ்மெல்லாம் போயிடுச்சு. நீ வந்து அந்த கோலா உருண்டையை வந்து ஆட் பண்ண போகிறேன் பாருங்கள். இப்போ உப்பெல்லாம் பார்த்துக்குங்க. போட்டேன் பாருங்கள் உருண்டையை ஃபுல்லாக. 2 நிமிஷம் கொதிக்கட்டும், மூடி போடுறேன். கோலா உருண்டை குழம்பு ரெடி. மல்லி இலையை தூவிடுறேன், அவ்வளோதான். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என் கொழுந்த பொண்டாட்டியும் மகளும் வந்திருக்கா கெஸ்டா. நான் செஞ்ச கோலா உருண்டையை வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. வாங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எங்கள் அக்கா செய்த கோலா உருண்டை சூப்பர்.
சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, செம்மையாக இருக்குது. SVR Kitchen support பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும் எல்லா டிஷ்ஷுமே.
SVR Kitchen support பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு குழந்தை பொண்டாட்டி, இது ஃபஸ்ட்டு குழந்தை மக. அவங்களாம் ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. உச்சிப்புள்ளியில இருக்கா என் தங்கச்சி, அங்கேருந்து வந்திருக்கு என் தங்கச்சி என் மகளும். ஆனால் நான் செஞ்ச கோலா உருண்டையை சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொன்னால் நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம். எல்லாரும் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SVR Kitchen subscribe பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடன் தெரியலைன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வந்து வாழைப்பூ வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாழைப்பூ, வாழைத்தண்டு. வாழைப்பூ வந்து சின்ன பிள்ளைலாம் சும்மா நம்ம சமைச்சு கொடுத்தோம்னா சாப்பிடாது. பொரியல் கூட்டு வச்சோன்னா இப்படி செஞ்சு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். இது அல்சருக்கெல்லாம் ரொம்ப நல்லது வாழைப்பூ. நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.